நெல்லிக்காய், இந்த நெல்லிக்கனிக்கு இருக்கிற ஒரு அதிசய பண்பு வேறு எந்த பழத்துக்குமோ காய்க்கோ கிடையாது. அதனால தான் தேவக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை விட மிக உசந்தது நெல்லிக்காய். ஔவை பாட்டி அதியமானுக்கு கொடுத்தது அதிக நாள் உயிர் வாழணும் அப்படின்றதுக்காக அந்த தேவக்கனியை கொடுத்துருக்காங்க. இதனுடைய உண்மையான வீரியத்தையும் அர்த்தத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் சாப்பாட்டில் டெய்லி ஒரு நெல்லிக்கனி நீங்கள் சாப்பிடணும். நோய் எதிர்ப்பு சக்தி மட்டுமல்ல, அந்த நெல்லிக்கனியில் இருக்கக்கூடிய தெய்வீக ஆன்மீகமான பரிகாரங்கள், அந்த பரிகாரத்தில் கிடைக்கக்கூடிய பயன்கள் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக வரும். நிறைய பேர் ஜோதிடர்கள் வந்து நெல்லிக்காயில் வந்து தீபம் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தீபம் போட்டு தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதில் பர்பஸ் இல்லை. அந்த நெல்லிக்காயை பதமாக வெந்து அந்த தீபத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த நெல்லிக்காய் வெந்த நெல்லிக்காயை நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் அந்த பரிகாரத்தினுடைய உண்மையான தன்மை. முழு சத்தும் உங்களுக்கு போகணும். ஒரு நெல்லிக்காயை ஒருத்தர் சாப்பிடணும். அதே மாதிரி ஒரு நெல்லிக்காயில் ஐந்து கோடுகள் இருக்கும். அந்த ஐந்து கோடுகள் எதற்காக அப்படின்னா ஐந்து சுவைகள் அதில் இருக்கும். கடைசியில் நீங்கள் தண்ணி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா தித்திப்பு சுவை அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தேவக்கனி தான் அந்த நெல்லிக்கனி. எவ்வளவோ உபவாசங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. துவாதசி உபவாசம், ஏகாதசி உபவாசம், எத்தனையோ உபவாசம், வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு. ஆனால் காய்களுக்கு கனிகளுக்குன்னு ஒரு தனி உபவாசம் நீங்கள் கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க. ஆம்லா ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான ஏகாதசி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நெல்லிக்கனி ஆம்லான நெல்லிக்கனி. அதே மாதிரி நெல்லிக்கனியில் வந்து நீங்கள் ஜூஸ் பண்ணி சாப்பிட்றது, அதை வந்து ஒரு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஆயுர்வேதத்தில் அது சொன்ன மிகப்பெரிய ஔஷதம். வயிற்றில் எவ்வளோ இன்ஃபெக்ஷன் இருந்தாலும், இதை விட மன ரீதியாக மனோ ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் வாங்கி கேஷ் பாக்ஸில் வச்சுங்க அப்படின்னாலே லக்ஷ்மி கடாட்சம். நெல்லிக்கனி எங்கே இருக்கிறதோ அங்கே ஆயுள் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, பணப்பிரச்சனை மனப்பிரச்சனையும் தீரும், லக்ஷ்மி கடாட்சம் வரும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர ரீதியான ஜோதிட ரீதியான ஒரு உண்மை. அதனால தான் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நெல்லிக்காயை வாங்கி அவங்க உபயோகப்படுத்துவாங்க, சாப்பிடுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?